இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுடைய வாழ்க்கை ரகசியத்தை சொல்லுங்க.
மிக இன்ட்ரெஸ்டிங்கான நபர்கள் யாருன்னா சனிக்கிழமை பிறந்தவங்க தான். அன்புக்கு அன்பு, பணிவுக்கு பணிவு எல்லாம் இருக்கும். ஆனால் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அவங்கள வந்து யாருனாலையும் மாற்ற முடியாது, அசைக்க முடியாது.
சனிக்கிழமை பிறந்தவர்களுடைய தொழில்னா என்ன அமையும், என்ன பண்ணலாம்?
சனிக்கிழமை அப்படின்னாலே வந்து நீதிமான் சனியுடைய நாளில் பிறந்தவங்க. சட்டத்துறை, நீதித்துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட துறைகள், இந்த மாதிரியான துறைகள்லாம் வந்து இந்த நாளில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மெலிந்த தேகத்தோடு இருப்பாங்க. சின்ன வயசாக இருக்கும், ஆனால் ரொம்ப முதிர்ச்சியாக தெரிவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து சனியுடைய ஆதிபத்தியம் வெளிப்படும்.
இதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும்?
கண்டிப்பாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் திங்கர்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணை மூடிட்டு நம்ப மாட்டாங்க. இது வந்து இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இந்த பழி வாங்குற குணம்ன்றது இருக்குல்ல, அது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
சார், இந்த சனி பகவான் ஆதிக்கம் பெற்ற இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுடைய வாழ்க்கை ரகசியத்தை சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மிக இன்ட்ரெஸ்டிங்கான நபர்கள் யாருன்னா சனிக்கிழமை பிறந்தவங்க தான். அன்புக்கு அன்பு, பணிவுக்கு பணிவு எல்லாம் இருக்கும். ஆனால் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அவங்கள வந்து யாருனாலையும் மாற்ற முடியாது, அசைக்க முடியாது. அவங்க நினச்ச காரியத்தை சரின்னு அவங்க மனசுக்கு பட்டுருச்சுன்னா யார் தடுத்தாலும் பின்வாங்க மாட்டாங்க. உறுதியாக நின்று அதை செஞ்சு செய்கிற வரைக்கும் அவங்க வந்து ஓய மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு எடுத்த விஷயத்தில் ரொம்ப தீர்க்கமாக ஸ்ட்ரா உறுதியாக நின்று செயல்படக்கூடிய ராசிக்காரர்கள், அதாவது நாள் கிழமையில பிறந்தவங்க இந்த வெள்ளி சனிக்கிழமை பிறந்தவங்க சொல்லலாம்.
சனிக்கிழமை.
எதனால அந்த பண்பு அவங்களுக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமைன்றது வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய ஆதிபத்தியம். நீங்கள் சொன்னீங்க, அழகாக சொன்னீங்க. சனி வந்து கர்ம காரகன்.
ம். ஆமா.
அவங்க ஒரு எந்த நோ நோக்கத்துக்காக ஒரு செயலில் இறங்குறாங்களோ, என்ன நோக்கத்துக்காக பிறவி எடுத்தாங்களோ அதை அந்த பிறவிக்குள்ளேயே அவங்க சாதிச்சிருவாங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் எடுத்த காரியத்தை சாதிக்கிற வல்லவர்கள் அப்படின்றத நம்ம வந்து உறுதிப்பட சொல்ல முடியும். ரொம்ப நியாய நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடுநிலையோடு சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களே சனியுடைய ஆதிபத்தியம் கொண்ட நாட்களில் பிறந்தவங்களும் நம்ம உறுதியாக சொல்லலாம்.
சார், இதை தாண்டி உங்களுடைய தொழில், சனிக்கிழமை பிறந்தவர்களுடைய தொழில்னா என்ன அமையும், என்ன பண்ணலாம்?
நிச்சயமா நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ச சனிக்கிழமை அப்படின்றது வந்து சனியுடைய ஆதிபத்தியம் பெற்ற நாள். இந்த நாளில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா மெலிந்த தேகத்தோடு இருப்பாங்க. சின்ன வயசாக இருக்கும், ஆனால் ரொம்ப முதிர்ச்சியாக தெரிவாங்க. இதெல்லாம் வச்சு வந்து நீங்கள் சனிக்கிழமை பிறந்தீங்களா, ரொம்ப ஆமாம் அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப மெலிந்த தேகமாக இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த தோட்டத்தை வச்சு பார்க்கும்போதே வந்து அவங்க வந்து சனிக்கிழமை பிறந்தீங்களான்றதை நம்ம நேராக கேட்க முடியும். அந்தளவுக்கு அவங்க வந்து சனியுடைய ஆதிபத்தியம் வெளிப்படும். நல்லா அடர்ந்த முடி இதெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு கால்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முடி நல்லா பலருக்கு வந்து இருக்கும். பொதுவாக ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அது இருக்க தான் செய்யும். ஆனால் நல்லா அடர்த்திய காலில் முடி வர இருக்கக்கூடியவங்க இந்த சனிக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு அந்த அமைப்பு உண்டு.
சனிக்கிழமை பிறந்தவர்கள்.
ஒரு சில சனிக்கிழமை பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண் பார்வையில், குறிப்பாக சொல்லணும்னா இந்த வலது கண் பார்வையில் பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பொதுவான பலன்கள். இதை தாண்டி இந்த அவங்களுடைய தோற்றத்தையும் அவங்களோட குணநலன்களையும் தீர்மானிக்கிறதுல அந்த நாளோட சேர்ந்த யோகம், கரணம், திதி, வாரம் இதுக்கெல்லாம் நிறைய பங்கு இருக்குது. அதை பற்றி நம்ம பின்னாடி இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். இவங்களோட தொழில் அமைப்புன்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அப்படின்னாலே வந்து நீதிமான் சனியுடைய நாளில் பிறந்தவங்க, சட்டத்துறை, நீதித்துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட துறைகள், அந்த அந்த கிளீனிங் சர்வீசஸ், இந்த மாதிரியான துறைகள்லாம் வந்து, அப்புறம் அந்த வாகனங்களில் அந்த டயர் அந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட துறைகள் பணியில் இருக்கிறதெல்லாம் வந்து இந்த சனியுடைய நாளில் பிறந்தவங்க, கிழமையில பிறந்தவங்க, சனி ஆதிபத்தியத்தில் பிறந்தவங்களுக்கு உகந்ததாக இருக்கும். அந்த நீதித்துறைன்றது ரொம்ப பிரதானமானதாக நம்ம சொல்ல முடியும். ஆமாம் ஆமாம்,
ஓகே. ஸோ இதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், எப்படி அமைச்சிக்கலாம்?
கண்டிப்பாக. இவங்க வந்து பார்த்திங்கன்னா லாஜிக்கல் திங்கர்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணை மூடிட்டு நம்ப மாட்டாங்க. எல்லாத்துலேயும் வந்து ஒரு அதுக்கான காரண நம்ம ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதுக்கான காரண காரியத்தை தேடுவாங்க. அது சரியாக இருக்கும் பட்சத்தில், அவங்க மனசுக்கு அது சரின்னு படும் பட்சத்தில் தான் அதை ஒத்துக்குவாங்க. ஸோ இதனால் வந்து அவங்களுக்கு வந்து அதே நேரத்தில் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நடுநிலை தவறாதவங்க, நமக்கு வேண்டியவங்கன்றதுக்காக யாருக்காகவும் ஃபேவர் பண்ண மாட்டாங்க. அதுக்கு அவங்க உகந்தவங்களா தகுதியானவங்களா அப்படின்னு பார்த்து அவங்களுக்கானதை செய்வாங்க. என்ன சொல்லணும்னா, தவறு செய்தது நமக்கு ரொம்ப நெருக்கமான உறவாக இருந்தாலுமே அவர் செய்தது தவறு அப்படின்ற பட்சத்தில் அது அந்த தவறு அவருக்கு உணர்த்தணுன்றதில் ரொம்ப குறிக்கோளோடு இருப்பாங்க. அவர் அல்ல அவர் வந்து இல்லை நான் பண்ண தப்பு தான் அவர் வாயை திறந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குற வரைக்கும் அவர் விட மாட்டார். சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து இந்த விஷயத்துல ரொம்ப பிடிவாதம் இருக்கும். தப்பு செஞ்சுட்டு எப்படி நிம்மதியாக இருக்கலாம், அந்த தப்பு செஞ்சோன்ற உணராமல் எப்படி ஒருத்தன் இருக்கலாம், அவன் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இது வந்து இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இந்த பழி வாங்குற குணம்ன்றது இருக்குல்ல, அது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
எக்ஸ்ட்ரீமா இருக்கும் போல.
சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு தீங்கு விளைச்சிட்டு அவங்க முன்னாடி ஒரு தப்பை செஞ்சுட்டு ஒரு தப்பிச்சு போயிட முடியாது. அவனுக்கான தண்டனை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுன்றதுல தீவிரமான மனநிலையோடு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு தொழில்னு வந்து நான் சொன்ன மாதிரி நீதித்துறைன்றது பிரதானமானது. இரும்பு சம்மந்தப்பட்ட துறைகள், அந்த கிளீனிங் சர்வீசஸ், அது சம்மந்தமான இயந்திரவியல், இயந்திரம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்லாம் படிக்கிறாங்களா அந்த மாதிரியான துறைகள், இதெல்லாம் வந்து ரொம்ப பிரதானமாக நல்ல யோ இயல்பாக சேரும். அது போக வந்து இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த ஹேர் சலூன், ஸ்பா, இந்த மாதிரியான துறைகள் இதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து பிஸ்னஸாக செய்யும்போது தாராளமாக பண்ணலாம். பிஸ்னஸாவோ வேலையாவோ அதெல்லாம் எடுத்து செய்யலாம்.
சரி, இப்போ இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து ஆதிக்கம் வந்து சனி பகவானுடைய அருள் தான் அதிகமாக இருக்கும்னு. சனி பகவானுக்கே அருள் செய்கிறவர்னா யாரு?
கண்டிப்பாக டவுட்டே இல்லாமல் சுக்கிரன் தான். மகாலட்சுமி. மகாலட்சுமியோட அருள்களை பரிபூர்ணமாக பெற்றவங்க யாருன்னா அந்த சனிக்கிழமை பிறந்தவங்க தான். ஆமாம் ஆமாம். நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, எதார்த்தமே பெருமாள் கோயில் வந்து சனிக்கிழமை தான் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
அது காரணம் வந்து என்னென்னா, ச சனிக்கு யோகத்தை செய்கிறது யாருன்னா பெருமாள் தான்.
பெருமாள் தான்,
பெருமாளும் பெருமாள்னு சொல்லும்போது மகாவிஷ்ணு திருமால்னு சொல்லும் போதே திருமாலனோட நெஞ்சில் எப்பவுமே குடியிருக்கிறது மகாலட்சுமி தான்.
மகாலட்சுமி.
அதனால் வந்து மகாலட்சுமியோட அருள் சுக்கிரனுடைய அந்த அந்த பெருமாள் வந்து சுக்கிரனுடைய அதிபதி.
சுக்கிரன் தான் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு யோகர்.
ம்.
ஸோ அந்த வகையில் அவங்க வந்து பெருமாளை கும்பிடும்போது மகாலட்சுமியை கும்பிட்டதா அர்த்தம். மகாலட்சுமியை நேரடியாக கும்பிட்டாங்கன்னா வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்குன்றதா அர்த்தம்.
ஏன்னா பெரும்பாலும் எல்லாருமே போறாங்க சனிக்கிழமை. ஆனா குறிப்பா சனிக்கிழமை பிறந்தவர்கள் சனிக்கிழமை வழிபட்டா இன்னும் யோகத்தை செய்யும்.
ஆ சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல யோகத்தை செய்யும். இல்லை எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அந்த சனிக்கிழமைகள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க பெருமாளுக்கு உகந்த நாள்னு.
ஆமா, ஆமா.
காரணம் என்னன்னா, சனிக்கிழமை பிறந்தவங்க சனி சனிக்கும் இந்த பெருமாள் வந்து யாருக்கு அதிபதினா சுக்கிரனுக்கு அதிபதி.
ஓகே.
இப்போ இந்த சனி சுக்கிரன் தொடர்பில் வரக்கூடிய வழிபாட்டு முறைகள் வந்து இவங்களுக்கு நல்ல பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சொல்லணும்னா முன்னாடி சொன்ன மாதிரி சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க நல்ல நட்பாக இருப்பாங்க.
ம்.
புதன்கிழமை பிறந்தவர்கள் ரொம்ப நட்பு செய்வாங்க. இதெல்லாம் வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான்.
Okay sir. Sir இப்போ இதை தாண்டி இந்த நாட்கள் வைத்து பலன்களை சொல்லிட்டீங்க. அவங்க வந்து பிறந்திருப்பாங்கல்ல, நட்சத்திரம், லக்னம், ராசினா இருக்குல்ல. ஸோ அதுக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கும், மாறுபடும்?
ஆமாம், அதாவது இந்த நாளுக்குன்னு வலு அதிகம். ஒரு நாள் வந்து நம்ம அஞ்சு பாகமாக பிரித்தாலும், அஞ்சு யோகம், கரணம், திதி, நட்சத்திரம் அப்படின்னு பிரித்தாலும் அந்த நாளோட அதிபதி யாரோ அவரை வச்சு தான் அந்த நம்ம பலன் நம்ம எடுக்கிறோம்.
நாளுக்கு தான் வருது. ஓகே.
ஸோ அந்த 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 நாள் அப்படின்னு யாரோட எல்லாரும் வந்து நட்சத்திரம் இந்த இந்த நாளில் பிறந்தாங்கன்றாங்க இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி நம்ம பிரதானமாக எடுத்துக்கிறது கிடையாது.
ம்.
யோக கரண திதிநாதர்கள் நம்ம எடுத்துக்கிறது கிடையாது.
ஓகே.
அந்த நாளுக்கு அதிபதி யார்? இவரா, அவர் தான் பலன் செய்வார். அப்போ இவரோட பங்கு பிரதானமாக இருக்கும். இதில் அந்த அந்த நாளில் பிறந்து இவரோட வாழ்க்கை ரொம்ப சுகபோகங்களோடு இருக்கணும் அப்படின்னா வந்து ஒரு விஷயம் நடக்கணும். அந்த நாளில் அந்த நாளுக்குரிய அதிபதியான சனி பகவானுக்கு யோகத்தை செய்யக்கூடிய, நட்பு செய்யக்கூடிய சுக்கிரனுடைய ஓரையிலையோ அல்லது நம்ம லக்னத்திலேயோ ராசிகள்லையோ ஒருத்தர் பிறந்துட்டார் அப்படின்னா அவரை மாதிரியான பாக்கியசாலியில் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான யோக பலன்கள் அடைஞ்சு வாழ்க்கையில் அவங்க நினச்ச சுகபோகங்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையான இன்பங்களையும் பெற்று, குறிப்பாக நான் அந்த சனியோட அமைப்பில் வரும்போது நான் ஒரு விஷயத்தை விட்டுட்டேன். அவங்க வந்து இந்த வெளிநாட்டு பயணங்களில் வந்து வெளிநாட்டு பயணங்கள் மூலியமாகவும் வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள் மூலியமாகவும் பணிகள் மூலியமாகவும் கல்வி மூலியமாகவும் பெரிய பெரிய உயரத்தை தொடக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெளிநாட்டு பயணமும் இந்த சனி சனிக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை செய்யும். நல்ல அந்த யோகம் உண்டு. வெளிநாட்டு போகிறதுன்றது ஒரு யோகம்தான்.
ம்.
அந்த யோகம் கண்டிப்பான முறையில் சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு உறுதியாக இருக்குது,
இப்போ இவங்க வந்து மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை பிடிச்சிக்கிட்டா சனிக்கிழமை பிறந்தவர்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது சனிக்கிழமை வந்து ஒரு சிறப்பு ஒன்று ஒரு விஷயம் இருக்குது. நமக்கு வந்து நம்மளுடைய பாவங்களை தீர்க்கிறதுக்கு, நம்மளுடைய ஊழ்வினை கர்ம வினைகள்னால தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் இன்னல்களையும் சந்திச்சு வந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து க நம்மளோட கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு நம்மளோட ஊழ்வினைகள் வந்து சரியாகணும். ஊழ்வினையை தீர்க்கிறதுக்குன்னு முக்கியமாக நம்ம தேர்ந்தெடுக்கிற நாள் வந்து சனிக்கிழமையாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை ரொம்ப இன்பகரமானதாக மாறும்.
ஊழ்வினைனா எப்படி அன்னைக்கு தேர்ந்தெடுத்து என்ன பண்ண பண்ணுவாங்க? ஊழ்வினை தேர்ந்தெடுத்து வழிபாடு சொல்றீங்க.
வழிபாடு தான் அவங்களுக்கு உகந்த தெய்வ வழிபாடை வந்து அந்த நாளில் போய் பண்ணணும். குறிப்பாக தீர்த்தம் ஆடுறது, அதாவது ஒரு நீர்நிலைகளில் கடல், ஆறு, குளம், இந்த நம்ம இந்த மலை அருவி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இப்போ குற்றாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா குற்றாலநாதர் கோவில் பக்கத்துலேயே வந்து ம நீர்வீழ்ச்சி அருவி இருக்குது.
ஓகே. ஆமா.
அங்கே குளிக்கிறதோ தீர்த்தம் ஆடுறது தான். அதே மாதிரி காவேரி ஆற்றில் திரிவேணி சங்கம் வந்து மூன்று முக்கடல் முக்கு மூன்று நதிகளை சந்திக்கக்கூடிய இடமா இருக்கும்.
ஓகே.
அங்கே வந்து வழிபாடு பண்ணுறதும் வந்து பாவங்களை தீர்க்கக்கூடியதாக, ஊழ்வினையை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்படின்றது ஒரு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த அந்த நம்மளுடைய பாவங்களையும் நம்மளுடைய கஷ்டங்களையும் தீர்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அது எந்த கிழமையில பிறந்தவங்களா இருந்தாலும் இந்த சனிக்கிழமையில போயிட்டு அதெல்லாம் செய்யும் போது அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த சனிக்கிழமையில பிறக்கிறவங்க நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய ஒரு முக்கியமான பிறவி கடமையை நிறைவேற்றுறதுக்காக பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ம். அப்படிதான் அர்த்தமா?
கண்டிப்பாக வந்து சனிக்கிழமை பிறக்கிறவங்க வந்து சனியோட ஆதிபத்தியம் வலுவாக இருந்தாலே வந்து அவங்க வந்து அவங்க பிறவி நோக்கத்தை இந்த பிறவியில் செய்ய வந்திருக்காங்க.
ம்.
அது எல்லாத்துக்குமே அவங்க ஒரு ஒருத்தவங்க பிறவி நோக்கம்னு ஒன்று இறைவன் காரணத்தோட படைப்பார்.
ஓகே.
அது அதே பிறவிலேயே செஞ்சு முடிச்சுவாங்களான்னா சொல்ல முடியாது, தாண்டியும் போகலாம்.
ம்.
ஆனால் அந்த சனியோட அம்சத்தில், சனியோட தொடர்பில், சனியுடைய நாளில் பிறக்கிறவங்களுக்கு அவங்க பிறந்த நோக்கத்தை, அச்சீவ்மெண்ட்டை அவங்க செஞ்சுட்டு தான் கிளம்புவாங்கன்றது வந்து சனிக்கிழமை பிறந்தவர்களை பற்றி சொல்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஊழ்வினைய தீர்க்கவே பிறந்திருக்காங்க சனிக்கிழமை பிறந்தவர்கள்.
ஆமாம் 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 ஆமாம்,
Okay sir. மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் வந்து இவங்க பிடிச்சிக்கிட்டா வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி சார். இந்த பயனுள்ள இந்த பதிவு எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.